அன்பான வாடிக்கையாளர்களே, KOLATHUR Kadappa road PVR food street அடுத்த பிரஜா ஹாஸ்பிட்டல் மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் தனி வீடு விற்பனை. 7 years old, metro water, drainage அனைத்து ஃபெசிலிட்டியும் உள்ளது. East facing, price 62 lakhs, 62 லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக அருமையான இந்த தனி வீடு. வாங்க, மெயின் ரோடு மட்டும் இந்த வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, பிரஜா ஹாஸ்பிட்டல் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடுகள். மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி உள்ளது. மெட்ரோ வாட்டர் ஃபெசிலிட்டி உள்ளது. வாடிக்கையாளர்களே, 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, இடத்தின் அளவு 600 ஸ்கொயர் ஃபீட், ஈஸ்ட் ஃபேஸிங். வாங்க, வீட்டிற்குள் பார்க்கலாம். இந்த இடத்தில் போர் உள்ளது. Common bathroom. வாடிக்கையாளர்களே, entrance, main door, teak wood door, kitchen.
வாடிக்கையாளர்களே, மெயின் டோர் ஈஸ்ட் ஃபேஸிங், கிச்சனும் ஈஸ்ட் ஃபேஸிங். வெளிச்சம் நன்றாக இருக்கின்றது. டைல்ஸ் மிக அருமையாக டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது மற்றும் granite top, red colour granite top பதிக்கப்பட்டுள்ளது. செல்ஃப் லாஃப்ட் இரண்டும் உள்ளது. கிச்சன் பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, ஹால். வாடிக்கையாளர்களே, 600 ஸ்கொயர் ஃபீட்டில் one bedroom hall kitchen இந்த வீடு. அதற்கு ஹால், கிச்சன், பெட்ரூம் அனைத்தும் பெரிதாக உள்ளது. நாம் முதலில் பார்த்தோம், ஃப்ரண்டில் ஒரு சிட் அவுட் உள்ளது. காம்பேக்ட் வீடு, compact house. Bedroom 7 years old bedroom, நல்ல சைஸ். பாத்ரூம் பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளர் இங்கே பாருங்க, பெரிய லாஃப்ட் உள்ளது. லாஃப்ட் பெரிய லாஃப்ட் உள்ளது. வாடிக்கையாளர், காம்பேக்ட் ஹவுஸ் 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1 bedroom hall kitchen, east facing, metro water, drainage, மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த தனி வீடு விலை 62 லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த விலை. மிக விரைவாக வந்து இந்த அருமையான தனி வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.